நம்ம என்ன பண்றோம்? எப்ப பார்த்தாலும் நம்ம பிரச்சனைகளே பேசிட்டு இருப்போம். நம்ம வீட்டில் ஒரு நாளாவது ஹாப்பியா உட்காந்து பேசுறோமா? ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஏன் இப்படி நடந்துச்சு, அவங்க இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இது பண்ணதால என்ன பண்றோம்? அடுத்தவங்களை ப்ளேம் பண்றோம். நான் எதையும் எதிர்பாராம என்னோட வேலையை நான் பண்ணிக்கிட்டே போகணும். எனக்கு தேவை என்னவோ அது கண்டிப்பா யூனிவர்ஸ் கொடுக்கும். நம்ம என்ன பண்ணிடுறோம்? எனக்கு ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும், என் பையன் நல்லா படிக்கணும், என் பொண்ணு நல்லா படிக்கணும், இங்க நீங்க சர்வீஸ் பண்ணணும். என்னன்னா, என்னைக்கு நான் இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருந்து வெளியே வந்தனோ, என்ன மாதிரி ப்ராப்ளம்ல இருக்கிறவங்களும் வெளியில வரணும், அவங்களுக்கு நான் ஒரு மருந்தா இருக்கணும். இயர் நம்ம வந்து எதுக்கும் சார்ஜ் பண்றது இல்லை. We are doing a free of cost. இப்போ இந்த யூடியூப்லாம் வருதா பாருங்க, புக்ஸ் நிறைய ஆத்தர்ஸ் புக்ஸ் எல்லாம் இருக்கு, படிங்க. அதை படிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு முன்னாடி எல்லாம் இப்படி எல்லாம் இருந்திருக்காங்களான்னு தோணும். தாமரை இலையில எப்படி நீர் ஒட்டாம இருக்கு, இலை தண்ணிக்குள்ளதான் இருக்கு, ஆனா அந்த நீர்ல போய் ஒட்டுது அந்த இலை. அந்த மாதிரி நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும். நீங்க சொல்லிட்டீங்க மேடம் ஈஸியா. நம்ம என்ன பண்றோம்? எப்ப பார்த்தாலும் நம்ம பிரச்சனைகளே பேசிட்டு இருப்போம். நம்ம வீட்டுல ஒரு நாளாவது ஹாப்பியா உட்காந்து பேசுறோமா? ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஏன் இப்படி நடந்துச்சு, அவங்க இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இது பண்ணதால என்ன பண்றோம்? அடுத்தவங்களை ப்ளேம் பண்றோம். First of all thank them. Okay, அவங்க அந்த இன்சிடென்ட் பண்ணதாலதான் இன்னைக்கு நான் இவ்வளோ ரியலைஸ் பண்றேன் இல்லையா? இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இங்க நான் உட்காந்து உங்க முன்னாடி இவ்வளோ கிளாஸ் எடுக்கிறேன்னா I have been gone through lot of things இல்லையா? நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ரியாலிட்டி என்னங்கிறத யூனிவர்ஸ் கொடுக்கும். When you are ready to change yourself, automatically everything will be changed. First என்ன பண்ணணும்? நம்ம மைண்டை ஓப்பனாக வச்சுக்கணும். ஓகே, இது நடந்துச்சு நன்மைக்கு, நெக்ஸ்ட் என்ன நடக்க போதோ அதுவும் நன்மைக்கு. But what I have to do, I should not expect anything. நான் எதையும் எதிர்பாராம என்னோட வேலையை நான் பண்ணிக்கிட்டே போகணும். எனக்கு தேவை என்னவோ அது கண்டிப்பா யூனிவர்ஸ் கொடுக்கும். நம்ம என்ன பண்ணிடுறோம்? எனக்கு ஒரு கார் வேணும், எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும், என் பையன் நல்லா படிக்கணும், என் பொண்ணு நல்லா படிக்கணும், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் வேணும். கரெக்டா? நம்ம ஒரு டிசைரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அது நடக்கலைன்னா நம்மளுக்கு நம்ம நினைச்சது நடந்தாலும் கஷ்டம், நினைச்சது நடக்கலைன்னாலும் கஷ்டம். நினைச்சது நடந்து ஒரு சின்ன ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா என்ன பண்றோம்? உடனே ஏன் இப்படி ஆயிடுச்சு இல்லையா? எல்லாத்தையும் நம்மளே தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். எதுவுமே யாருமே ஃபிக்ஸ் பண்ணல. உங்க ஒய்ஃபோ, உங்க மதரோ, உங்க ஃபாதரோ, உங்க ஃபாதர் இன்லாவோ யாருமே இதை ஃபிக்ஸ் பண்ணல. நீங்க தான் என்ன பண்றீங்க? ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. எனக்கு இந்த மாதிரி செயின் போட்டா பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் இருந்தா பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி குழந்தைங்க இருந்தா பிடிக்கும்.
அப்போ யார் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும்? நான் தான் ஃபேஸ் பண்ணணும். அந்த நான் எப்படி வரணும்? ஃபர்ஸ்ட் வந்து புரிதல் வரணும். லைஃப்னா என்ன, ஏன் நடக்குது, என்னை சுத்தி என்ன நடக்குது. அப்போ உங்களை சுத்தி எப்பயுமே வந்து டிஃபால்ட்டா நெகட்டிவிட்டி நடக்குதுன்னா you are a negativity person. What you have to do? You have to change your thoughts. உங்களோட தாட்ஸை நீங்க மாத்திக்கணும். ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சா, ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃபீஸில் ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சு, மேனேஜருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை. Thank to him, thanks, because you maybe get a good job. அவரு உங்களை திட்டினதால, நீங்க பேப்பர் போட்டதால you might get a good job, thank to him. Otherwise நீங்க என்ன பண்ணுவீங்க? இதுதான் என் கம்பெனி, இங்கேயே நான் உட்காந்துக்கலாம் ஒரு 10 வருஷம் அப்படின்னு என்ன பண்ணிடுவோம்? கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிடுவோம். ஏன் நம்மளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வருது சொல்லுங்க? கம்ஃபர்ட் ஜோன் எதிர்பார்க்கறதால தான். நம்மெல்லாம் கம்ஃபர்ட் ஜோன் பார்க்குறோம் இல்லையா? நம்மளுக்கு கீழே உள்ள மக்களை யோசிச்சு பாருங்க. ரோட்ல இருக்கிறவங்கள, நடந்து போறவங்கள, எவ்வளோ பேர் மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவங்கெல்லாம். அப்ப அவங்களுக்கு இருக்காது அந்த கம்ஃபர்ட் ஜோன்? எல்லாருக்குமே இருக்கும். What you think you became like, what you seek it will seeks you. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகப்படுகிறாய். விவேகானந்தர் அதை தானே சொன்னார். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்ம திங்கிங் பேட்டர்னை மாற்றணும். Everything is fine, okay. பிரச்சனை யாருக்கு வராது? வரட்டுமே, ஸோ என்ன ஆயிடுச்சு இப்போ? ஓஹோ, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஆகும்? இந்த ட்ரெஸ் சேஞ்ச் ஆகும் இல்லையா? என்ன ஆகும்? நம்ம பாடி வெக்கேட் பண்ணி வேற பாடிக்கு போவோம், கரெக்டா? No other than an option. இதே பீப்புள் அங்கே இருப்பாங்க. When you are accept mode, உங்களோட லெவல் ஆஃப் நெக்ஸ்ட் ரீபர்த் வேற மாதிரி இருக்கும். அந்த பர்த் எப்படி இருக்கும்னா, அங்கே ஈகோ இருக்காது, அண்ணன் தம்பி அக்கா யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் மோட். அப்போ என்ன ஆகும்? நம்மளுக்குள்ள சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். இந்த சண்டை போடுற அந்த ஒரு தாட் வராது, ஒரு வேற ஒரு கிரியேஷன் வராது. ஸோ will be happy, யூனிட்டியாக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, if you want to be a master for your life, you have to change from your attitude, your zero level to master level. அப்போது என்ன நான் என்ன பண்ணிக்கணும்? நிறைய பயிற்சி கொண்டு வரணும். டே டு டே லைஃப்பில் என்ன நான் நிறைய விஷயங்கள் மாற்றிக்கணும். அப்போ தான் நான் என்ன பண்ண முடியும்? என்னோட நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். ஓகே, நான் Meditation பண்ணிகிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப எனக்கு இதே தான் வருது, ஏன் இந்த மாதிரி வருது? ஓகே, இப்போ வந்து 44 வயசுல நான் சேஞ்ச் ஆகணும்னு நினைச்சேன். அப்போ 43 வயசு வரைக்கும் நான் பண்ண தப்புக்கள் யார் அனுபவிப்பா? உங்க அப்பா வந்து உங்களுக்கு சொத்து வாங்கி வச்சிருக்காரு, அது யாருக்கு? உங்களுக்கு தானே. அப்ப நீங்க பண்ண கர்மா யாருக்கு?
எனக்கு தானே. அப்போ அதையும் தானே அக்செப்ட் பண்ணிக்கணும். சொத்து மட்டும் வேணும், பாவம் மட்டும் வேணாம்னா எப்படி? ரெண்டுத்தையும் you have to face it. ரெண்டுத்தையும் you have to face it. Okay, இதுவும் வருதா, I'll accept it. இதுவும் வருதா, I'll enjoy it. Forget everything. Be like a child. இப்போ குழந்தைங்களுக்கு தெரியுமா, நம்ம தான் என்ன பண்றோம், இதை பண்ணாத, அதை பண்ணாத, அங்கே போகாத, இங்கே போகாத. குழந்தைங்களுக்கு தெரியுமா? ஒரு சின்ன குழந்தை, 1 இயர் பேபி இருக்கு, நீங்க விட்டா எப்படி இருப்பாங்க? They'll feel like a butterfly. ஜாலியா இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க லைஃப்ல துக்கங்கிறதே கிடையாது. Why? Because அவங்க பார்க்கறதெல்லாம் அப்பதான் புதுசா வந்திருக்காங்க வேர்ல்டுக்கு. நம்மளோட மனசுல என்ன ஆயிடுச்சு, நிறைய விஷயங்கள் போட்டு புதைச்சாச்சு. அதையெல்லாம் அழிக்கணும். அதுக்கு ஏதாவது பெரிய எரேசர் வேணும்னா அது Meditation மட்டும்தான். ஸோ நீங்க உங்க லைஃப்க்கு ஆசான் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க மாத்திக்கோங்க. உங்க லைஃப்ல சேஞ்சஸ் கொண்டு வாங்க. உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி பண்ணுங்க. Don't expect anything from anybody, from your family, friends, relatives, anybody. Do your karma. பலனை பிரதிபலனை எதிர்பார்க்காதீங்க. ஓகே, ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஆசான் ஆகணும்னு விரும்புகிறீங்களா? அப்போ நீங்கள் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில், டே டு டே லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வாங்க. Meditation பண்ணுங்கள். நிறைய இந்த மாதிரி சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணுற இடத்துக்கு போங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சஜ்ஜன சாங்கத்தியம், குரூப் Meditation, பௌர்ணமி அமாவாசை நாளில் தியானங்கள், இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்குள்ள அந்த மாற்றங்கள் வரும். அந்த மாற்றம் வரும்போது உங்களையே நீங்கள் வந்து யோசிப்பீங்க, ஓகே நான் இப்படி இருந்தேன், இத்தனை மந்த்ஸ்ல எனக்கு இவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்கா. சரி, எது பண்ணணும்னாலுமே அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இல்லையா? டைம் கொடுத்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் தான் நம்ம மைண்ட் வந்து அதை ஹீல் பண்ணும். அதுக்கு நம்மளை நம்ம ஆயத்தம் செஞ்சுக்கணும். ஆயத்தம்னா எப்படி, ஒரு போருக்கு போறோம்னா நம்ம எப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு போறோமோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள நீங்க எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கணும். சேஞ்ச் பண்ணா மட்டும்தான் you will be happy in your life. Okay, ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை பார்க்கும்போது என் மனசுல ஒரு மாதிரி ஆயுது, சில விஷயங்கள் கேட்கும் போது ஒரு மாதிரி ஆயுது. இதெல்லாம் என்னன்னா பழைய நம்ம வாசனைகள், அது நம்மளை துரத்திட்டே இருக்கும். அதெல்லாம் போகணும்னா தொடர்ந்து you two meditation. Okay, இப்போ ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட கேட்குறேன், சார் சாப்பிட்டீங்களா? நீங்க திரும்ப பேசினா தானே நான் அடுத்த கொஷின் போவேன். சாப்பிட்டேன் மேடம். அப்போ நான் என்ன கேட்பேன், என்ன சாப்பிட்டீங்க? கரெக்டா? நீங்க உடனே சொல்லுவீங்க இட்லி சாப்பிட்டேன். இட்லிக்கு சட்னியா சம்பரசு? இன்னைக்கு உங்க ஒய்ஃப் சமைச்சாங்களா உங்க அம்மா இதுலதான் என்ன ஆகுது, ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. Once if you are telling to you, just observe, விட்னஸா இருங்க, அவ்வளவுதான். அதை உள்ள எடுத்துக்காதீங்க. அதை எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, அவங்க உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க, இப்ப நீங்க தான் அதை சுமக்க போறீங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பிரச்சனையை நான் உங்ககிட்ட சொல்றேன், நான் இறக்கி வச்சுட்டேன் எங்க உங்ககிட்ட, நான் ஹாப்பியா இருக்கேன், நீங்க அதை சுமந்துட்டு இருக்கீங்க. Do we need that? நம்மளுக்கு அது தேவையா? நம்ம இங்க என்ன சொல்றோம், நம்ம ஹஸ்பண்ட், நம்ம ஒய்ஃபு, நம்ம குழந்தைங்களே, நம்ம யாரையுமே வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுங்கிறோம். அடுத்தவங்களை பத்தி நம்மளுக்கு எதுக்கு? நீங்க எதையுமே கண்டுக்காதீங்க. ஆஃபீஸ்ல சொன்னாங்களா, ஓகே, அவ்வளவுதான். அடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இன்னொரு வாட்டி சொல்ல வருவாங்க, மூணாவது வாட்டி உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. என்ன பேசிருப்பாங்க தெரியுமா? அவர்கிட்ட பேசியும் வேஸ்ட்டு தான்ப்பா, பரவாயில்ல. நீங்களும் அவங்க கூட சேர்ந்து எதோ சொல்லுவாங்க இல்லைங்களா, 10 பசுமாடு இருக்கிற இடத்துல ஒரு எருமை மாடு இருந்தாலும் அதை பசுமாடுன்னு தான் சொல்லுவாங்க. அதே 10 எருமை மாடு இருக்கிற இடத்துல 5 பசுமாடு இருந்தா அதையும் எருமை மாடு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு அந்த பேச்சு தேவையில்லையே, அது அவங்களோட வேலை, அவங்க எது வேணா பண்ணட்டும். நம்ம பார்க்குற ஃபேஸஸ் ஒன்று இருக்கும், நம்மளோட இன்னர் ஒன்று இருக்கும். நம்ம இன்னரை யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. Do we can predict that? No, 101%. But as universe know that இந்த பர்சன் எப்படி அப்படிங்கிறத யூனிவர்ஸ்க்கு தெரியும். எதை எப்போ கொடுக்கணுமோ யூனிவர்ஸ் 100% கொடுக்கும். இப்போ நான் சொன்னதை தான், டைம் ஹீல்ஸ் அப். நீங்க பொறுமையா பேஷண்டா இருக்கணும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தேவையானது 1% உங்களுக்கு வரும். அப்போ நீங்க அந்த கான்ஃபிடென்ட் வச்சு யூனிவர்ஸ் முன்னாடி நடந்தீங்கன்னா ஒரு அடி யூனிவர்ஸ் உங்களுக்கு 10 அடி கொடுக்கும். இங்க நீங்க சர்வீஸ் பண்ணணும். என்னன்னா, என்னைக்கு நான் இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருந்து வெளியே வந்தனோ, என்ன மாதிரி ப்ராப்ளம்ல இருக்கிறவங்களும் வெளியில வரணும், அவங்களுக்கு நான் ஒரு மருந்தா இருக்கணும். இயர் நம்ம வந்து எதுக்கும் சார்ஜ் பண்றது இல்லை. We are doing a free of cost. ஓகேங்களா? இது என்ன ஆகும்னா, நீங்க எதையும் எதிர்பாராம பண்ற சர்வீஸ் என்ன பண்ணும்னா, யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு நன்மைகளை செய்யும். அப்படி நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா you will be happy. Sir, ஒரு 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 லட்சாதிபதியா இருந்தா மட்டும்தான் ஹாப்பியா இருக்க முடியும்னா அது முட்டாள்தனம் இல்லைங்களா? நம்மளாலெல்லாம் நிம்மதியா தூங்க முடியுதா? தூங்க முடியாது. மெடிடேட்டரா இல்லாத முன்னாடி என்ன பண்ணுவோம், எனக்கு அது பிரச்சனை இது. அதே பாருங்க, தெருவோரத்துல படுத்திருப்பான் பிச்சைக்காரன், நல்லா தூங்குவான். எப்படி? அவன் எதையும் பாதர் பண்ண மாட்டான். இன்னைக்கு இருக்கா சாப்பிடுவான், இல்லையா இல்லப்பா நாளைக்கு இருக்கா அதை பாத்துக்கலாம் நாளைக்கு. நீங்களும் உங்க மைண்ட் செட் அந்த மாதிரி மாத்தணும். அப்போதான் வந்து உங்களால உங்க லைஃப ஹாப்பியா இருக்க முடியும். It's your life. சரி, நீங்க என்ன பண்ணாலுமே இப்ப இதுல இருந்து நீங்க கத்துக்க வேண்டிய பாடத்தை கத்துக்கலன்னா மறுபடியும் யூனிவர்ஸ் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். என்னைக்கு நீங்க கேட்கிற வரைக்கும் உங்களை விடாது.
நீ திரும்ப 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 அதை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். அங்கே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், இதுதான் நடக்க இருந்துச்சு, இது எனக்கு புரிதல் வந்துருச்சு அப்படின்னு உங்க இன்னர்கிட்ட நீங்க பேசணும். அப்ப என்ன ஆகும், அந்த தாட் அங்கேயே கட் ஆயிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க போக ஆரம்பிப்பீங்க. வீட்லயே உட்காந்தும் பண்ணலாம், தப்பு கிடையாது. Once if you're having a opportunity, உங்களால முடியுங்கிற போது போய் பாருங்க. ஏன்னா நம்ம சோலுக்கு எப்பயுமே நிறைய கான்ட்ரவர்சி தான் பிடிக்கும், சிம்பிளிசிட்டி பிடிக்காது. ஆமாவா இல்லையா? ஸ்ட்ரகிள் ஆகி அதை பண்ணி இதை பண்ண அப்படின்னா தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய பேரோட ஸ்டோரி கேளுங்க. இப்போ வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கு. நான் 2000லேருந்து மெடிடேட் பண்ணுறேன். அப்போ எங்களுக்கெல்லாம் மொபைலில் யூடியூபே கிடையாது, மொபைலே கிடையாது. நாங்கள்லாம் யாராவது மாஸ்டரை தேடி போகணும், அவங்க வீட்டுக்கு போய் தான் கற்றுக்கணும். எவ்வளோ இடத்துக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். இன்னைக்கு ஜஸ்ட் லைக் that உட்கார்ந்த இடத்துலயே உட்காந்து வீடியோ பார்க்குறோம். அந்த மாஸ்டர் இப்படி சொன்னாங்க, இந்த மாஸ்டர் அப்படி சொன்னாங்க. அப்போ பாருங்களேன் எவ்வளோ டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. டெக்னாலஜியை பற்றி சொல்லணும்னாலும் ரெண்டு விஷயத்துல எடுத்துக்கலாம். நம்மளை டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் இருக்கு, நம்மளை வேஸ்ட் பண்ணிக்கிறதுக்கும் இருக்கு. ஸோ அந்த அவேர்னஸ் வரணும். அதான் திருப்பி எங்க வருது அவேர்னஸ். நம்ம என்ன பண்ணணும், ஓகே இது நம்மளுக்கு தேவை, அப்ப இதை மட்டும் தான் பார்க்கணும். எது தேவையில்லை அதை நம்ம பார்க்க கூடாது. இப்ப இந்த யூடியூப்லாம் வருதா பாருங்க, புக்ஸ் நிறைய ஆத்தர்ஸ் புக்ஸ் எல்லாம் இருக்கு, படிங்க. அதை படிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு முன்னாடி எல்லாம் இப்படி எல்லாம் இருந்திருக்காங்களான்னு தோணும். அப்போ நம்மளை நம்மளே என்ன பண்ணிக்கலாம், மோட்டிவேட் பண்ணிக்கலாம். யாரையும் தேடியோ ஒரு சாமியாரை தேடியோ கடவுளை தேடியோ போக தேவையில்ல. ஓகே நடந்துச்சா நடந்துச்சு, குட். உங்களை நீங்களே தட்டிக்கணும், good. Next going to be a good only. ஒரு சிலைய எவ்வளோ செதுக்குனா அந்த ஃபேஸ், அந்த மூக்கு, அந்த வாய் அதெல்லாம் எப்படி அழகாகுது, அந்த அடி பட பட தானே. அந்த மாதிரி தான் உங்கள் லைஃபும். எவ்வளோ அடிப்படுதோ எல்லாத்தையுமே ஆக்செப்ட் மோடு கொண்டு வந்தீங்கன்னா you will become like a statue. கரெக்டா? எங்கேயோ ஒரு சிலைக்கு மூக்கு உடைச்சிருச்சு செதுக்கும் போது என்ன ஆகும், அந்த சிலை தூக்கி என்ன பண்ணிடுவாங்க, ஓரம் கட்டிடுவாங்க. அப்போ அந்த வலியை தாங்குற சிலைக்கு என்ன ஆகுது, பால் அபிஷேகமா நடக்குது, டெய்லி பூஜையா நடக்குது. அப்ப என்ன சொல்ல வராங்க, நம்மளும் நம்மளோட பெயினை பேர் பண்ணிக்கிட்டு ஏதோ சம் ரீசனுக்காக தான் இது நடக்குது, ஆக்செப்ட் மோட். நம்மளை ஆப்போசிட்ல ஒய்ஃப் திட்டுறாங்களா, சரி உனக்கு புரிதல் அவ்வளோதான். கொஞ்ச நாளைக்கு ஆக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிடுவோம் எல்லாரும், we do our part and we depart, கிளம்பி போயிடுவோம். அப்போ உங்களை திட்டும் போதோ உங்களை ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ ஃபாதர் இல்லா ரசிங்க. அப்போ உங்களுக்கு கோவமே வராது. என்ன தெரியுமா, சிரிப்பு வரும். நல்லா நடிக்கிறான்ப்பா மனுஷன், நல்லா நடிக்கிறாங்க என் ஒய்ஃப்.
கோவை சரளா விட மிஞ்சிருவாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நெக்ஸ்ட் வேர்டு பேச வராது. என்ன ஆகும்? சிரிச்சுட்டு நீங்க சைலண்ட் ஆயிடுவீங்க. அப்ப என்ன ஆகுறீங்க? இப்போ ஒரு குரு வந்து ஒரு ஊருக்குள்ள வராரு, பிச்சை பாத்திரம் எடுத்துட்டு. அவங்க கூட சிஷ்யர் எல்லாம் வராங்க. அப்போ அந்த குரு என்ன பண்றாருன்னா, எல்லா வீட்லயும் போயிட்டு பிச்சை பாத்திரம் கேட்கிறாரு. ஒரு வீட்டுல போகும்போது அந்த அம்மா திட்டுறாங்க, நல்லா தானே இருக்க, நல்லா இருக்க உடம்பு, கால் கையெல்லாம் நல்லா இருக்கு, எதுக்கு பிச்சை எடுக்கிற அப்படின்னு. அவர் சைலண்டா அடுத்த வீட்டுக்கு போயிடுறாரு. கூட வர சிஷ்யர்கள் சொல்றாங்க, ஏன் சார் குரு ஐயா அவங்க இவ்வளோ திட்டுறாங்க, நீங்க சைலண்டா வந்தீங்க, ரெண்டு திட்ட வேண்டியதானே. அவர் இப்படி இப்படிங்கிறாரு. நல்லா சுத்திட்டு திரும்பி வரும்போது அந்த அம்மா வெளியில காத்துட்டு இருக்குது. யாரு? திட்டின அம்மா கையில சாப்பாடெல்லாம் வச்சுட்டு, சரி போனா போது வாங்கிக்கோ. அவர் சொல்றாரு, வேண்டாமா அப்படின்ட்டு வந்துடுறாரு. அப்ப அந்த சிஷ்ய கிட்ட சொல்றாரு, இவ்வளவு நேரம் அவங்க என்ன திட்டினாங்க, நான் அதை ஏத்துக்கல. அவங்க சாப்பாடும் கொடுக்க வந்தாங்க, நான் ஏத்துக்கல. இப்ப அது யாருக்கிட்ட இருக்கு? அப்ப நீங்க எடுத்துக்கும் போதுதான் அது என்ன ஆகுது? உங்களோடதாகுது. நீங்க எடுத்துக்காத வரைக்கும் அவங்களோடதுதான். நீங்க அதை எடுத்துக்காதீங்க. ஏன் நடக்குது அப்படிங்கிறத விட்டுட்டு, எனக்கு இது நடந்திருக்குன்னா ஏதோ ரீசனுக்காக நடந்திருக்கு. இது எதனால நடந்திருக்கு? அப்ப நான் என்ன லெசன் இதுல கத்துக்கிட்டேன்? Whoever it may be, உங்க ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ ஃபாதர் இல்ல மதர் இல்ல, இல்ல உங்க கேர்ள் ஃப்ரெண்டு ஏமாத்திட்டாங்க, ஏன் உங்களை தான் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அவங்க? ஏன்னா இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ரொம்ப அஃபெக்ஷனா இருக்காதீங்க, it will leads to disaster. ரொம்ப டிபெண்டன்சியா இருக்காதீங்க, இது it will leads to disaster. அப்ப என்ன பண்ணும்? மிடில் பாத்துல நடக்கணும். மிடில் பாத்னா எப்படி? தாமரை இலையில எப்படி நீர் ஒட்டாம இருக்கு, இலை தண்ணிக்குள்ளதான் இருக்கு, ஆனா அந்த நீர்ல போய் ஒட்டுது அந்த இலை. அந்த மாதிரி நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும். நீங்க சொல்லிட்டீங்க மேடம் ஈஸியா, ஆனா அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கண்டிப்பா வேல்யூபிள் திங்ஸ் எல்லாமே வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணா மட்டும்தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு அந்த வேல்யூபிள் திங்ஸ் வேணும்னா நீங்க என்ன பண்ணணும்? நம்ம யோசிக்கிற டைம் தான் நம்ம ஓகே, நம்மளை நம்ம அர்ப்பணிச்சிட்டோம்னா எல்லாம் everything universe will take care. நீங்க கொடுக்கணும் உங்களை, அவ்வளோதான். நான் அர்ப்பணிச்சிட்டேன், என்னோட லைஃப் வந்து இதுக்கு மேல சர்வீஸ்க்காகவும் டெடிகேஷனா என்ன நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். Who am I to underestimate opposite person? என்னையே முதல்ல எனக்கே புரியாது. இப்போ ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போறோம், அங்க ஸ்வீட்டும் காரமும் வச்சிருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, ஸ்வீட் இருக்கு சாப்பிட்றீங்களா அப்படின்னா நம்ம என்ன யோசிப்போம்? பக்கத்துல காரம் இருக்கு ஏன் கேட்கல? நம்மளுக்கே தெரியல எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு. அப்ப எப்படி நம்ம ஆப்போசிட் செக்ஸை வந்து இது பண்றோம்? நீ வந்து பர்ஃபெக்டா இருக்கணும், நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இல்லையா? First we should know our self. எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்காது, நான் எப்படி.
அப்படி நான் என்ன நான் மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன, இப்போ ஒரு கத்தி வந்து கூர்மையாக இருக்கணும்னா என்ன பண்ணுறாங்க, அதை சாணம் பிடிக்கணும். அந்த மாதிரி உங்களை நீங்கள் என்ன பண்ணணும், டே டு டே லைஃப்பில் டெய்லி நான் Meditation பண்ணணும். இந்த 48 நாள் எனக்கு என்ன நடந்தாலும் வாயே திறக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் அந்த ப்ராமிஸ் எடுக்கணும். கோபம் வருதா, ஒரு கிளாஸ் தண்ணி வாயில வச்சுக்கோங்க, துப்பாதீங்க, முழுங்காதீங்க, வாயிலே வச்சுக்கோங்க. அந்த அந்த சுச்சுவேஷன் காம் டவுன் ஆனதுக்கப்புறம் முழுங்கிருங்க. அங்கே நீங்கள் பேசாமல் இருக்கீங்க தெரியுமா, நெக்ஸ்ட் உங்களோட மன நிம்மதியை அதுதான் கெடுக்காது. We are losing our temper, we are not listening our inner soul. அடுத்தவங்களுக்கு கட்டுப்பட்டுறோம். அப்படி இருக்கும்போது நம்மளால எப்படி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த ஹேண்டில் பண்ண முடியும்? ஓகே, ஆப்போசிட் பர்சன் பேசுறாங்களா, ஓகே. இதெல்லாம் எப்படி வரும்னா சாதனையால மட்டும்தான் வரும். சும்மா நான் சொல்றேனே அப்படிங்கிறதுக்காகலாம் வராது. நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களை நீங்க டெய்லி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்களே உணர்வீங்க, இவ்வளோ டெம்பர் ஆகிட்டு இருந்தேன் நான், இன்னைக்கு ஆப்போசிட் பர்சன் எவ்வளோ பேசினாலும் நான் சைலண்டாக இருக்கேன், எப்படி? ஓகே, because of என்னோட சாதனாவால். இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். 10 மினிட்ஸ், அடுத்த நாள் 20 மினிட்ஸ், அடுத்த நாள் ஹாஃப் அன் ஹவர், அடுத்த நாள் 1 hour, maximum up to your limit. நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணலாம். சர்வைவுக்காக நீங்கள் ஜாப்க்கு போகணும், கரெக்டாக? எனக்கு வேலை செய்யணும், என் குழந்தை குட்டிகளை பார்த்துக்கணும், எல்லாமே இருக்குது. பட் பியாண்ட் the limit உங்களுக்காகவும் நீங்கள் வாழணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்காக தானே நம்ம வாழணும். நம்ம இல்லைன்னா ஃபேமிலி இருக்கா? கிடையாது. First you should be happy in your life, then only you can keep others happy. First நீங்கள் ஹாப்பியாக இருங்க. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னா நீங்கள் ஆசானாக இருக்கணும். You want to become a master. If you want to become a master, you have to undergo all those things day to day லைஃப்பில். மௌனம்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? எல்லாரும் அகஸ்தியர் ஆசிரமம் போயிருக்கீங்களா? ஓகே, அகஸ்தியர் ஆசிரமம் வந்து நம்ம வாணியம்பாடியில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா மௌனத்துக்காகவே ஃபேமஸான ஆசிரமம். நீங்கள்லாம் வந்து உண்மையிலே பேட் லக்குன்னு தான் சொல்லலாம். சீக்கிரமாக போக ஆரம்பிச்சிருங்க. அங்கே போனீங்கன்னா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகலாம், நேச்சரோட கனெக்ட் ஆகலாம். அங்கே மெயினாக நீங்கள் போகும்போதே ஃபோனை ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். நம்மளோட ப்ராப்ளமே எங்கே இருக்குது? நம்ம ஃபோனில் தான் இருக்குது. கொஞ்ச நேரம் நல்லா இருப்போம், ஃபோனை எடுத்து என்ன பண்ணிடுவோம், வாட்ஸ்அப்பில் யார் வந்தாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க, ஏன் ரிப்ளை தரல இல்லையா? நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக அந்த கனெக்டிவிட்டிக்கு போயிடும். ஃபோனே இல்லைன்னா everything will be all right இல்லையா? ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். இப்போ ஃபோனால் என்ன ஆகும், உங்களுக்கு இமீடியட்டாக சொல்லி அந்த தகவலை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, you will be become a panic. ஐயோ என்ன, இதே ஃபோனே இல்லை. Once you are going after back ஒரு 1 வீக் கழிச்சு everything will be normal. அந்த சுச்சுவேஷன் அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ what, ஸோ அங்கே ஃபோன் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், நேச்சர் கூட கனெக்ட் ஆகிருக்கணும், ஃபுட்டெல்லாம் கொடுப்பாங்க, நீங்கள் தங்குறதுக்கும் இடம்லாம் இருக்கும். இந்த பௌர்ணமி அமாவாசையில் வந்து 5 நாள் 3 நாள் அந்த மாதிரி கேம்ப் போடுவாங்க. ஸோ யாரெல்லாம் இப்போ நீங்கள் குரூப்பில் இல்லையோ மேடம்கிட்ட சொல்லி குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. அதில் டே டு டேல நடக்கிற அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் போடுவாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி அங்கே போயிட்டு வாங்க. போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும் லைஃப்னா என்ன. Thank you masters, thank you.